ஏமாத்திட்டு இருக்கீங்க. அந்த அதிகாரி யாருமா கொடுத்தது? என்ன அடிக்க சொல்லி கொடுத்த அதிகாரி.
2026 தேர்தலுக்காக மக்களை சந்திக்க திமுக இப்ப கையில வச்சிருக்க ஆயுதம் உங்களுடன் ஸ்டாலின் முகாம். ஊரு ஊரா போய் மக்களை பார்த்து நேரடியா ஸ்டாலின் மனு வாங்குறாரு. மதுரையில நடந்த முகாம்ல மக்கள்கிட்ட வாங்கின மனு எல்லாத்தையும் திராவிட மாடல் அரசு வைகை ஆத்துல கொட்டினதை மறக்கவே முடியாது. அந்த ஷாக்ல இருந்து வெளியே வரதுக்கு முன்னால ராணிப்பேட்டையில இன்னொரு அதிர்ச்சி சம்பவம் நடந்திருக்கு. ராணிப்பேட்டை கணபதி நகரைச் சேர்ந்த ரிட்டையர்டு கவர்மெண்ட் ஆபீசர் வேங்கடபதி உங்களுடன் ஸ்டாலின் முகாம்ல மனு கொடுத்திருக்காரு. அதுக்கான ரசீதை கேட்டப்போ சாத்தூர் VAO சாபுதீனுக்கும் வேங்கடபதிக்கும் வாக்குவாதம் ஆகியிருக்கு. ஸ்பாட்டுக்கு வந்த ஒரு சப் இன்ஸ்பெக்டர் வேங்கடபதிய பலமா தாக்கியிருக்காரு. முறையா ஏன் ரசீது கொடுக்கலன்னு கேட்டதுக்காக போலீசார் வேங்கடபதிய பலமா அடிச்சது பொதுமக்கள் மத்தியில அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. நமக்கு ஒரு கஷ்டம்னு உங்களுடன் ஸ்டாலின் முகாமுக்கு மனு கொடுக்க வந்தா இவங்க நமக்கே மாவு கட்டு போட்டுருவாங்க போலன்னு பொதுமக்கள் கடுமையா சாடியிருக்காங்க. இந்த சம்பவத்துக்கு அன்புமணி உள்ளிட்ட பல தலைவருங்க கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
ஏமாத்திட்டு இருக்கீங்க.
சர்டிஃபிகேட் வாங்கி வேலை பார்த்துக்கிறேன்.
அந்த அதிகாரி யாருமா கொடுத்தது? என்ன அடிக்க சொல்லி கொடுத்த அதிகாரி.
சரி.
மொத்தம் அவன் ஆம்பளையா இருந்தா தனியா வந்து போராட்டம்.
பெரியவரே, அசிங்கமெல்லாம் பேசக்கூடாது, தயவுசெய்து போங்க.
வாங்கி பசங்க.